Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான one gram dollar chains collections தான் பார்க்க போகிறோம். ஒன் கிராம் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட் டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த டாலரும் செயினும் சேம் கலரில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேம் இதே மாதிரி டாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் தான் அட்டாச் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது கொஞ்சம் வந்து ரேட்டாக கொஞ்சம் அதிகமாக ஃபார்மிங் செயினோடு அட்டாச் பண்ணும்போது ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். இது வந்து மைக்ரோ பிளேட்டடில் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எதிர்பார்க்குறவங்களுக்காக மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதுவுமே மைக்ரோ பிளேட்டட் செயின் அப்படிங்கிறதுனால ரொம்ப வந்து அடிக்க அடிக்கிற கலர் கிடையாது. சேம் அந்த டாலருக்கு ஈக்குவலான கலரில் தான் நம்ம வந்து செயின்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் மேக்ஸிமம் எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் தேர்ட்டி இன்ச்சஸில் போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இறக்கமாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப மேலே ஏற்றி வரும், செஸ்ட்டுக்கு மேலே வரும். அதனால தேர்ட்டி இன்ச்சஸ் ப்ரிஃபர் பண்ணும்போது இது வியர் பண்ணவும் ரொம்ப கொஞ்சம் செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். Best best Deepavali offer price தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இதே டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் அட்டாச் பண்ணி போட்டிருப்போம், ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி போட்டிருப்போம். நெக்ஸ்ட் தேர்ட் பேட்சாக இந்த செயின்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான, அதனால லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு வருது, நிறைய முகூர்த்த சீசன் கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அதனால முகூர்த்த சீசனுக்கோ இல்லை தீபாவளிக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். பட் ரொம்ப மைக்ரோ பிளேட்டட் லுக்கில் இருக்காது. ஃபார்மிங்கில் கொஞ்சம் ஷைனிங்காக வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா சவிதம் செயின் கொடுத்துருக்கோம், box model chain. Thirty inches லென்த்தில் வந்துட்டு டாலரோட சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்பவே சூப்பரான செயின். இது பார்த்தீங்கன்னா மீடியம் திக்னஸில் செயின் கொடுத்துருவோம், ரொம்ப தின் கிடையாது, மீடியம் திக்னஸில் வந்துடும். டாலருமே கொஞ்சம் நார்மல் மீடியம் சைஸில் பார்க்க கொஞ்சம் நல்ல பார்வையாகவே இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு சூப்பரான ஒரு collection. Just four double nine மட்டும்தான், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான், thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே செயின் மட்டும் வேறு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் டாலர், அதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இது கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சேம் ப்ரைஸ் தான், just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல், சைடில் யானை இல்லாமல் பீகாக் வரக்கூடிய மாடல். ஃபர்ஸ்ட் வந்து யானை மாடல் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா பீகாக் வரும் சைடில். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய பேட்டர்ன், தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, ரொம்ப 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 கம்மியான price, just four double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. சைடில் பீகாக் வந்துடும். ரொம்பவே அழகான கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய மாடல். இதுக்கு செயினுமே ஒரு சூப்பரான கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price just four double nine plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து சேம் லக்ஷ்மி அம்மன் பேட்டர்னுக்கு செயின் வந்து இந்த டிவி செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிவி செயின் சொல்லுவாங்க அது பேர். பட் கொடி பேட்டர்ன்லேயே இருக்கும், கொடி மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு கொடி மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும். சூப்பரான ஒரு மாடல். இது கோல்டுலேயும் வரக்கூடிய மாடல் தான். நிறைய டாலர் செயின்ஸ்க்கு ஷார்ட் செயின்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் தான் நிறைய வந்து அட்டாச் பண்ணி போடுற மாடல். இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு pattern. Just four double nine மட்டும் தான், thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். ஃபார்மிங் டாலர் இது. இது வரைக்கும் காமிச்சது மைக்ரோ பிளேட்டட். இது வந்து சேம் பேட்டர்ன்லேயே ஃபார்மிங் டாலர். டாலர் வந்து உங்களுக்கு சூப்பராக ஃபார்மிங்கில் வந்துடும். எந்த எனாமல் ஒர்க்குமே இல்லாமல் ஸ்டோன்ஸ் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து ரொம்பவே அழகான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரோட சேர்த்து தான் எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் தான். அழகான லோட்டஸ் மாடல், ஃபார்மிங் டாலர். இது டாலர் உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். பட் சேம் கலரில் தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. மைக்ரோ பிளேட்டட் செயின் அப்படிங்கிறதுனால வித்தியாசம் தெரியும், நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. சேம் அதே கலரில் தான் உங்களுக்கு அப்படியே மேட்சிங்காக தான் செட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சேம் பேட்டர்ன் ஃபார்மிங்கில் ஒரு அழகான டாலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் சூப்பரான எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் கொஞ்சம் இந்த மாதிரி செயின்ஸ் வந்து கட்டிங் செயின்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, ரொம்பவே அழகான ஒரு டாலர் அண்ட் செயினோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் ஃபார்மிங்கில் ஒரு அழகான லோட்டஸ் டாலர். இதுக்கு வந்து முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பால் அட்டாச்சில் வரக்கூடிய தசாவதார முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டாலர் வித் முகப்பு செயினோட வந்துடும். இப்போ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி முகப்பு செயினில் டாலர் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் சரி ஒரு சில டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கோம். சப்போஸ் வேறு டாலர் உங்களுக்கு இது மாதிரி அட்டாச் பண்ணி வேணும்னா கூட நீங்கள் செயின் அண்ட் டாலர் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பலாம், உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ வந்து முகப்பு ப்ளஸ் டாலர் சேர்த்து அட்டாச் பண்ணி போடுறதுனால ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஸ்டோன்ஸ் வச்சு அட்டாச் பண்ணி போடலாம், தாலி அட்டாச் பண்ணி போடலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான், thirty inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தாங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டாலருக்கு எப்போவுமே நம்ம வந்து ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி தான் நம்ம போட்டிருப்போம். Triple nine thousand two hundred இந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தஸில் நிறைய டிசைன்ஸ் போட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த டாலருக்கு நம்ம மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். டாலர் வித் செயின் ரெண்டுமே சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிவி டைப்பில் சூப்பரான ஒரு பேட்டர்ன், தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப best price, just five double nine மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலருக்கே நம்ம சேம் இந்த முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த முகப்பு செயினோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன் தான். முகப்பு செயின் வித் ஃபார்மிங் டாலர் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதோட price just five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஃப்ளவர் டைப் டாலர் தான். இதுக்கு வந்து oval shape micro chain attach பண்ணியிருக்கோம். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய forming with micro plated chain சூப்பரான ஒரு collection. Thirty inches length, price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இதுக்கு இந்த we type நல்லா திக்கான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்ல மீடியம் சைஸ் டாலர், பெரிய சைஸ் கிடையாது. இது வந்து மீடியம் சைஸ் டாலர். சூப்பரான ஒரு பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்து just six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர், நல்ல பார்வையாக வரக்கூடிய டாலர். ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து மைக்ரோ பிளேட்டரில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், நல்ல பார்வையாக லாங்காக வந்துடும். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான், அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன், சேம் அதே டாலருக்கு செயின் மட்டும் நம்ம ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Thirty inches length, six double nine plus shipping, அறநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன்லேயே நிறைய டிசைன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். வேணுங்கிறவங்க எந்த டிசைன் வேணாலும் புக் பண்ணிக்க. எல்லாமே ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன் தான். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just six double nine plus shipping, அறநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். டாலர் எல்லாமே நல்ல பார்வையாக வந்தும் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் நல்லா திக்காக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் தான் போட்டிருக்கோம். இன்னொரு லக்ஷ்மி அம்மன் டாலர், இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்ல பார்வையாக பெருசாக வந்துடும். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, இந்த அளவுக்கு பெரிய சைஸ் டாலர்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் மாறி வரும். லக்ஷ்மி அம்மன்லேயே மூணு நாலு டிசைன்ஸ் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலரே கொடுத்துருக்கோம். Six double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர் வித் மல்டி கலர்லேயே உங்களுக்கு முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் வித் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just six double nine plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேங்கோ டாலர் தான். ஃபார்மிங்கில் அழகான வித்தவுட் ஸ்டோனில் வரக்கூடிய மேங்கோ டாலர் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு அழகான ஒரு கொடி பேட்டர்ன் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். Six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டாலர் மட்டுமே செம்ம வெயிட்டாக இருக்குங்க. நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு டாலர். இந்த டாலர் போட்டாலே அப்படி எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், அந்த அளவுக்கு நல்ல பார்வையான ஒரு டாலர் இது. நல்ல வெயிட்டாக அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டி டைப்பு. இதுக்கு வந்து சூப்பரான கொடி பேட்டர்ன், நல்ல திக்கான கொடி பேட்டர்ன் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இதுவுமே ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல்லாகவே மல்டி கலர் மட்டும்தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் ஒரு சூப்பரான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதுவுமே திருப்பி திருப்பி ரீஸ்டாக் எடுத்துகிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு டைம் மேலே ரீஸ்டாக் எடுத்துட்டோம். இன்னுமே டிமாண்டில் தான் இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து இப்போ செயின்ஸ் மட்டும் நம்ம மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கோம். ஃபார்மிங் செயின்ஸில் போட்டிருந்தோம், மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸில் போட்டிருக்கோம். இதுவுமே மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் வித் எஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான். Just triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் இப்போ ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த முகூர்த்த சீசன் எல்லாத்துக்கும் தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.